ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பணக்காரன் ஆக விடாமல் தடுக்கும் சிந்தனைகள். யார் யாரெல்லாம் பணக்காரன் ஆகாமல் இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் சொல்கிறேன். ஒம்பது டு அஞ்சு கடுமையாக உழைத்தால் மட்டும் போதும், பணம் வரும் என்று நினைப்பவர்கள் பணக்காரன் ஆக முடியாது. பிடிக்காத வேலைக்கு போயிட்டு குடும்ப சூழலுக்காகவும் சமூக பார்வைக்காகவும் ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா அவனால் அவ்வளோ சீக்கிரம் பணக்காரன் ஆக முடியாது. எப்போ பாரு அடுத்தவன் சொல்கிறத கேட்டுட்டு அதேபடி நடந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக பணக்காரன் ஆக முடியாது. பணத்தை சேமித்து மட்டும் இருந்தாங்கன்னா பணக்காரன் ஆக முடியாது. முதலீடு பண்ணாமல் இருந்தாங்கன்னா பணக்காரர் ஆக முடியாது. பணக்காரனாக அதிர்ஷ்டம்தான் வேணும்னு நம்பினாங்கன்னா பணக்காரன் ஆக முடியாது. தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்காம எப்போ பாரு எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறவங்கனால பணக்காரன் ஆக முடியாது. என்றைக்குமே பணக்காரன் ஆகணும்னா நம்ம உழைக்கணும். உழைக்காமல் பணம் சம்பாரிச்சிடலாம். லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டேன், சீட்டில் போட்டேன், மூணு சீட்டு போட்டேன், நான் சம்பாரிச்சிருவேன், பெட்டு கட்டிடுவேன்னா உங்களுக்கு பணக்காரன் ஆக முடியாது. அது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது கைப்பற்றிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பணக்காரன் ஆகலாம். இதுதான் பணக்காரன் ஆக விடாமல் தடுக்கும் சிந்தனைகள். மேக்சிமம் எல்லாருமே என்ன நினைக்கிறோம், மிடில் கிளாஸ் பீப்புளெலாம், அப்பா படிங்க, காலேஜ் போங்க, வேலைக்கு போங்க, உங்களால் ப பண்ண முடியும்னா குடும்பத்தை ஓட்டலாம், டீசெண்டாக ஓட்டலாம். ஆனால் பணக்காரன் ஆக முடியாது. பணக்காரன்னா என்ன சார்? தன்னுடைய குடும்பங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறது, ஒரு நல்ல வீடு, பையனுக்கு ஒரு நல்ல கல்வி, ஒய்ஃபுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கறது, உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது, இதுதான் பணக்காரன். வேற ஒன்றும் பணக்காரன் இல்லை. இதை விட்டுட்டு நான் அடுத்தவனுக்காண்டி வாழ்கிறேன், அவங்க பையன் பெரிய ஊட்டி கால்வனில் படிக்கிறான், நானும் ஊட்டி கால்வனில் என் பையனை படிக்க வைக்கணும், அவங்க பென்ஸு கார் வாங்கிட்டாங்க, நான் கடன் வாங்கியாச்சும் பென்ஸு கார் வாங்கணும், அவன் வீடு கட்டிட்டான் நான் வீடு கட்டணும், அவன் முறை செஞ்சுட்டான் நான் முறை செஞ்சுட்டோம்னு இருந்தால் என்றைக்கும் பணக்காரன் உங்களால் ஆக முடியாது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் பசங்களுக்கு என்ன பிடிக்கும், அதை பார்த்து நீங்கள் சிந்திச்சு உங்களுடைய வேலையை பார்த்தா சம்பாதிக்காமையும் பணம் காசு இல்லாட்டி நீங்கள் தான் பணக்காரன். ஆனால் பணக்காரனாக சிந் ஆக விடாமல் தடுக்கும் சிந்தனைகள் என்ன? ஒம்பது டு அஞ்சு கடுமையாக உழைப்பது மட்டும் போதும் என்று நினைப்பது, குடும்ப சூழல், சமூக பார்வைக்காக பிடிக்காத வேலையில் இருப்பது, அறிவுரை என்ற பெயரில் யார் எது சொன்னாலும் சரி என கேட்பது, சேமிப்பு மட்டும் போதும் என நினைப்பவர்கள், முதலீட்டை தவிர்ப்பவர்கள், பணக்காரர்கள் ஆக அதிர்ஷ்டம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், தெரியாததை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டாதவர்கள். நாம் பணக்காரன் நாம் பணக்காரன் ஆக நம்மை விட நம் பணம் தான் அதிகம் உழைக்க வேண்டும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பணக்காரனாக நம்மை விட நம் பணம் தான் வேலை பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சம்பாரித்த பணத்தை கரெக்டாக முதலீடு பண்ணணும். சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு பவுன் இருபத்தி ஒம்போதாயிரம் முப்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு பவுன் எண்பதாயிரம் வந்துருச்சு.
என்ன ரொம்ப நாள், ஒரு எட்டு வருஷம். அப்போ நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்சுருந்தது ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு பத்து பவுனு மூணு லட்சத்துக்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி பத்து பவுன் எட்டு லட்சம். எட்டு வருஷத்தில் யார் அஞ்சு லட்ச ரூபா அந்தளவுக்கு வருமானம் வர்றது எதுவுமே கிடையாது. இதே தான் இடம், ரியல் எஸ்டேட் எல்லாமே. பணக்காரனாக ஆயிரம் வழிகள் இருக்குது. ஆனால் நம்ம அதுக்கு உழைக்க ரெடியா, நம்மளுடைய சிந்தனைகள் கரெக்டாக இருக்கா, யார் சொல்கிறதையும் நம்ம கேட்குறோமான்னு தெரிஞ்சு நீங்கள் உங்கள் சிந்தனையை தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் பணக்காரன் ஆகலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.